Hi friends, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரம்ஜான் வேலையெல்லாம் முடிச்சாச்சுங்க. லாஸ்ட்டு டைம் பார்த்திங்கன்னா இது மாதிரி ஹெவி ஸ்டோன் ஒர்க்கு சுடிதார் வந்து மாட்டிக்கிச்சுங்க. இது வந்து நான் எப்படி தைச்சி எடுத்தேன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்த்துட்டு இந்த ரம்ஜான் ஆர்டர் வந்து எப்படி என்னோடய அனுபவம் இருந்ததுன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இந்த சுடிதார் தைச்சிக்கிட்டே வந்து நம்ம எப்படி ரம்ஜான் வேலையெல்லாம் முடித்தோன்னு சொல்லி பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சைடில் அந்த பைப்பிங் காமிச்சேன் பார்த்தீங்களா, அதெல்லாம் சைடில் எல்லாம் இருந்ததெல்லாம் நான் பிரித்து வச்சுட்டேங்க. இது நெக்கு வந்து ஆல்ரெடி பைப்பிங் பண்ணி இருக்குதுங்க. நம்ம வந்து லைனிங் மட்டும் ஸ்டிச் பண்ணால் போதுங்க. நெக்குக்கு தகுந்த மாதிரி லைனிங் கட் பண்ணி நம்ம இந்த சுடிதாரில் வந்து ஸ்டிச் பண்ணணுங்க. நம்ம அந்த மார்க் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதில் அது கரெக்டாக அதிலேருந்து ஒரு துளி வந்து நம்ம எச்ச வச்சு தான் மார்க் பண்ணி அந்த ரவுண்ட் வந்து கட் பண்ணுங்க. கட் பண்ணிவிட்டு அந்த ரவுண்ட்லேயே பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு துளி விட்டு ஒரு ஸ்டிச் போட்டுக்கலாங்க. இந்த சுடிதார் பார்த்திங்கன்னா ஸ்டோன் எடுத்து தைக்கிறக்குள்ளேயும் ரொம்ப கஷ்டமாயிருச்சுங்க. வரதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரே ஸ்டோன் ப்ளவுஸு, ஸ்டோன் சுடிதார் தாங்க வருது. இந்த நெக்கை வந்து திருப்பி வச்சுட்டு லைனிங் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு கால் இன்ச்சு உள்ளே மடித்து வச்சுக்கணுங்க. வெளியில் தெரியாத அளவுக்கு பிசுறு வந்து உள்ளேயே போயிருங்க. இது மாதிரி நம்ம ரவுண்டு வந்து தைச்சி எடுத்துக்கலாங்க. அதிகமாக துணி வர்ற நேரத்தில் பார்த்திங்கன்னா டைமிங் வந்து மேனேஜ் பண்ணி தாங்க தைக்க முடியும். ஒரு நாளைக்கு எட்டு ப்ளவுஸ் பத்து ப்ளவுஸ் அது மாதிரி நம்ம பிரித்து வச்சு தான் எது அர்ஜென்ட்டோ அது ஃபஸ்ட்டு நம்ம தைச்சி எடுக்கிற மாதிரி தாங்க வரும். எங்களுக்கு பார்த்திங்கன்னா இருபத்தேழாங்கிழமைன்னு ஒரு பண்டிகை வருங்க. அந்த பண்டிகைக்கே பார்த்திங்கன்னா முக்கால்வாசி வேலை டெலிவரி ஆயிடுச்சுங்க.
ரம்ஜான் வேலை பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெண்டிங் இருக்குதுங்க. அது முடிச்சுட்டேன்னா அந்த ரம்ஜான் வேலையும் ஃபினிஷிங் ஆயிருங்க. எப்போயுமே பார்த்திங்கன்னா ஃபெஸ்டிவலுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே நம்ம இருக்கிற வேலையெல்லாம் முடித்து வச்சிட்டோம்னா புதுசாக ஏதாச்சும் வேலை வந்தாலும் நம்ம வாங்கி தைக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆல்ட்ரேஷன் வேலையும் நம்ம வாங்கி செய்யலாங்க. கடைசி டைம்லையும் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு துணி எடுத்துகிட்டு வருவாங்க, அவங்களுக்கும் நம்ம தைச்சி கொடுக்கலாங்க.
எப்பயுமே அதிகமாக ஆர்ட்ரு எடுக்கிற டைம்ல எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நாலு ப்ளவுஸ் கொண்டு வருவாங்க. ஒரு ப்ளவுஸ் தைச்சி கொடுங்க, அளவு பார்க்கணும், அதுக்கப்புறம் வந்து மற்ற ப்ளவுஸ் எல்லாம் தைச்சிக்கலாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இருந்தால்
அவங்க எது தைக்க சொன்னாங்களோ அது மட்டும் எடுத்துகிட்டு மற்ற ப்ளவுஸ் எல்லாம் கொடுத்துர்லாங்க. ஆனால் அவங்க வந்து கேட்கவே இல்லை, கொடுத்துட்டு போயிட்டாங்க. நான் வந்து ரெண்டு ப்ளவுஸ் பேட்டர்ன் போட்டு வச்சுட்டு ஒன்று தைச்சி கொடுத்துட்டு ஒன்று வச்சுருந்தேங்க. மறுபடியும் இன்னொன்று தைச்சி கொடுத்துட்டு பார்த்துட்டு இன்னொன்று தைச்சிக்கலான்னாங்க. அவங்க பார்த்திங்கன்னா நோன்பு நாலில் அஞ்சுலேயே கொடுத்துட்டாங்க. ஆனால் இவங்க இப்படி சொன்னனால எனக்கு தைக்கிற ஐடியாவே இல்லைங்க. அதனால ரொம்ப நாள் வச்சங்காட்டிக்கு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி அந்த ப்ளவுஸ் எல்லாம் வாங்கிட்டு போயிட்டாங்க. இது மாதிரி எல்லாம் இருந்தாங்கன்னா அவாய்ட் பண்ணிக்கங்க. ஏன்னா அவங்களுக்கு கரெக்ஷன் எல்லாம் நம்ம எழுதி வச்சு நம்ம அவங்களுக்கு தைச்சு நம்மளுக்கு தான் டைம் வேஸ்ட் ஆகும். இது மாதிரி கஸ்டமரெல்லாம் இருந்ததுன்னா நம்ம ஃபெஸ்டிவல் டைம்ல எல்லாம் முடியாதுங்க, இதெல்லாம் முடிச்சுட்டு பொறுமையாக தைச்சி கொடுக்குறேன்னு சொல்லி நம்ம வாங்கிக்கலாங்க. அவங்க காசு கொடுக்குறக்கும் பேரம் பேசிகிட்டே இருந்தாங்க. அதனால் எனக்கு அது தைக்கிறக்கு எனக்கு ஐடியாவே இல்லாதனால நான் அது திருப்பி கொடுத்துட்டேங்க. இந்த மாதிரி ஆர்ட்ரு நிறையா இருக்கிற டைமில் தான் பார்த்திங்கன்னா நல்ல கஸ்டமரும் வருவாங்க. இது மாதிரி காசு கொடுக்குறக்கு அங்கலாப்படுற கஸ்டமரும் வருவாங்க. நமக்கு தெரியும் எந்தெந்த கஸ்டமர் வந்து வாங்குவாங்களா இல்லையான்னு சொல்லி வாங்குகிற கஸ்டமருக்கு மட்டும் நம்ம தைச்சி வச்சுக்கலாங்க. காசு கொடுக்குறக்கு இழுக்கடிக்கிற கஸ்டமர் எல்லாம் பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் எல்லாம் கொடுத்தாங்கன்னா முதல்ல அட்வான்ஸ் வாங்கிக்கணுங்க. வாங்கிட்டு தான் வந்து நம்ம பண்டிகைக்கு தைச்சி தருவோம்னு சொல்லிடணுங்க. அப்போ வந்து அவங்கள்ட்ட இருந்து நம்ம காசு வாங்கிக்கலாங்க. இல்லைங்க நீங்கள் தைச்சி வைங்க அப்புறம் வாங்கிக்கலான்னா நீங்கள் தைச்சி வைக்காதீங்க, காசு கொடுத்தா தான் தைச்சி வைப்பேன்னு சொல்லி அது வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா திருப்பி கொடுத்துருங்க. நாங்கள்லாம் அப்படி தாங்க செய்வோம். ஃபஸ்ட்டு வந்து அமௌண்ட் வந்து கரெக்டாக கொடுக்குற கஸ்டமருக்கு மட்டும்தான் ஃபஸ்ட்டு நாங்கள் தைச்சி வைப்போங்க. அப்படி நம்ம ஒரு டைம் ரெண்டு டைம் பார்ப்போங்க, அவங்க காசு வந்து கரெக்டாக கொடுக்குறாங்களா என்ன ஏதுன்னு பார்த்துட்டு கரெக்டாக கொடுக்குறவங்க இருந்தாங்கன்னா நம்ம கடன் கொடுக்கலாங்க. கரெக்டாக இல்லாமல் இழுக்கடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து கடன் கொடுக்காம நம்ம தைச்சி வைக்காமல் இருந்தாவே நம்மளுக்கு நல்லதுங்க. இந்த மாதிரி டைமில் தான் வந்து நம்ம ஏதாச்சும் வேலை செஞ்சு மிச்சப்படுத்த முடியுங்க. இந்த மாதிரி டைம்லேயும் அந்த மாதிரி வேலை செஞ்சு வச்சு அது போகலைன்னா நம்மளுக்கு கஷ்டமாக தாங்க இருக்கும். அதனால புது கஸ்டமராக இருந்தாலும் ஃபோன் நம்பரெல்லாம் வாங்கி வச்சுட்டு அட்வான்ஸ் முதல்ல வாங்கிட்டு அதுக்கப்புறம் தைச்சி வச்சோம்னா நம்ம தைச்சிட்டும் கூட கூப்பிட்டா வந்து வாங்கிக்குவாங்க. கடைசி நேரத்தில் பார்த்திங்கன்னா ரெகுலர் கஸ்டமரெல்லாம் லாஸ்ட் டைமில் வந்து தைச்சி தர சொல்லுவாங்க. அதெல்லாம் அவாய்ட் பண்ணவே முடியாதுங்க. நல்ல கஸ்டமராக இருந்தால் நம்ம தைச்சி கொடுத்துர்லாங்க. முதல் நாளே நம்ம வேலையை முடித்து வச்சிட்டோம்னா இது மாதிரி அவசரத்துக்கு வந்தாலும் நம்ம தைச்சி கொடுத்துர்லாங்க. Full heavy work stone churidar வந்து நம்ம தைச்சி முடிச்சாச்சுங்க. இது ஓப்பன் கிட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்டோனுங்க. எல்லாம் எடுத்து ஃபுல்லாக முடிச்சாச்சுங்க. தைச்சி முடிச்சுட்டு அந்த ஓப்பன் கிட்டையெல்லாம் பைப்பிங் வந்தது பார்த்தீங்களா, அது ஏற்கனவே நம்ம பிரித்து வச்சு ஓப்பன் தைச்சிட்டு லாஸ்ட்டாக அந்த பைப்பிங் வச்சு ஃபினிஷிங் முடிச்சாச்சுங்க. அடுத்தது இந்த ஆரி ஒர்க் பார்த்திங்கன்னா லாஸ்ட் டைமில் அவசரமாக வந்ததுங்க ரம்ஜானுக்கு. ஆரி ஒர்க் போட்டு கொடுக்குற சிஸ்டர் பார்த்திங்கன்னா ஒரே நாளில் வந்து போட்டு கொடுத்துட்டாங்க. ஞாயிற்றுக்கிழமை கொடுத்தேன், திங்கக்கிழமையே போட்டு கொடுத்துட்டாங்க. ஹேங்கிங் மட்டும் வெளியில் வாங்கி வச்சதுங்க. இந்த ப்ளவுஸ் வந்து செவ்வாய்க்கிழமை நான் தைச்சி கொடுக்குறனால அவங்க திங்கக்கிழமையே ஆரி ஒர்க் போட்டு கொடுத்துட்டாங்க. இந்த ஆரி ஒர்க் போட்ட ப்ளவுஸ் கஸ்டமர் பார்த்திங்கன்னா நல்ல கஸ்டமருங்க. அமௌண்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா கரெக்டாக கொடுத்துருவாங்க. கரெக்டான டைமில் வாங்கும்போதே அமௌண்ட்டெல்லாம் கொடுக்குறனால அவங்கள்ட்ட நான் வந்து முடியாதுன்னு சொல்லாமல் போட்டு கொடுத்துட்டேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஸ்டோன் ஒர்க் ப்ளவுஸுங்க. இந்த ப்ளவுஸ்க்கு வந்து அதுலேயே இடுப்புக்கு ஸ்லீவுக்கெல்லாம் ஸ்டோன் வந்தனால ஹேங்கிங் மட்டும் வாங்கி வச்சு கொடுங்க அப்படின்னாங்க. அந்த ஆரி ஒர்க் ப்ளவுஸ் ஒன்று, இந்த ப்ளவுஸ் ஒன்று, ரெண்டு ப்ளவுஸ் வந்து அந்த கஸ்டமருக்கு தைச்சி கொடுத்துட்டேங்க. நம்ம நிறையா ஆர்டர் இருக்கிற டைமில் கஸ்டமரெல்லாம் நம்ம பார்த்து வச்சுக்கணுங்க, எப்படியெல்லாம் இருக்கிறாங்கன்னு நம்ம பார்த்து வச்சு அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கி வேலை செஞ்சோம்னா நம்மளுக்கு அமௌண்ட் வந்து கரெக்டாக வந்துடுங்க. இந்த வருஷம் ரம்ஜான் வேலை முடிச்சாச்சுங்க, சிறப்பாக போச்சுங்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.